கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் இன்று தொடங்குகிறது. தமிழகத்தில் உள்ள கோவில்களில் வளர்க்கப்படும் யானைகளுக்கு ஆண்டுதோறும் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டியில் உள்ள பவானி கரையோர பகுதியில் புத்துணர்வு முகாம் நடைபெறுவது வழக்கம். இம்முகாமில் யானைகளுக்கு சத்தான உணவு, சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்படும். இந்த ஆண்டிற்கான முகாம் இன்று காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. இதனையொட்டி தமிழகத்தின் பல்வேறு கோவில்களில் இருந்து லாரிகள் மூலம் யானைகள் முகாம் நடைபெறும் இடத்திற்கு நேற்று கொண்டு வரப்பட்டன. இந்த ஆண்டு 33 யானைகள் பங்கேற்க உள்ள நிலையில் இதுவரை 28 யானைகள் முகாமுக்கு வந்துள்ளன. வழக்கமாக 48 நாட்கள் நடைபெறும் முகாம் இந்த முறை 30 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த புத்துணர்வு முகாமில் சிறப்பு வல்லுநர்கள், மருத்துவர்களை கொண்டு யானைக்கு தேவையான அந்த புத்துணர்வுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் இங்கே செய்யப்பட்டு வருகிறது. யானைக்கு சத்துணவு வழங்கப்படும். யானைக்குரிய அந்த டயட், ஒரு யானையோட அந்த உடல் அமைப்பு, அதற்கு தேவையான அந்த உணவு என்ன விகிதாச்சாரப்படி அந்த சத்துக்கள் எல்லாம் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதை இந்த முகாமில் அவர்கள் கவனித்து அதை நிர்ணயித்து தருவார்கள்.
இது பார்த்தோன்னா யானையெல்லாம் மண்ணில் தான் நிற்பாங்க. நம்ம ஊரில் மண் இருக்குது, ஆனாலும் மண்ணில் நல்லா சந்தோஷமாக இது பண்ணுது. அது ஒரு பெரிய உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா எதிர்ப்பு சக்தி கொடுப்பாங்க. அது போகிற இங்கே ஆற்றுல தண்ணி ஓடும், அது நல்லாயிருக்கும். அதில் போய் நல்லா ஆற்றுல நம்ம எங்கள் ஊரில் தண்ணி இருக்காதுனால இங்கே நல்லா குளிக்கும். மற்றபடி எங்கள் யானையோட வந்து வேறு யானை பார்க்க வாய்ப்பில்லை. இங்கே எல்லா யானையோடும் பார்த்து சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.